சல்லு அலன் நபி. அல்லாஹும்ம ஸல்லி.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பேரருள், அல்லாஹ் நம்மை மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீபு நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ். மேலும் காமிலான ஷேഖமார்களுடைய குலாமங்களாக நம்மை ஆக்கி வைத்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ். ஃபைசி நாயத்துடைய முரீதுகள் நம்மை சேர்த்து வைத்தானே, அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ். இன்று ரஜபு பிறை 6, ஹதரத் சையதுனா ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்டி அஜ்மீரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நம்முடைய ஷேக் நாயகம் எஜமான் அவர்களுடைய நினைவு நாள். அல்லாஹ் அவருடைய ஃபைசானை பரிபூர்ணமாக அடைபவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த நேரத்திலே எஜமான் அவர்களுடைய பயானை, அவர்கள் ஒரு நேரம் செய்த பயான், அதை ஞாபகப்படுத்த ஆசைப்படுகிறேன். எஜமான் அவர்கள் ஹிஜ்ரி 514 ரஜபு மாதம், ஹிஜ்ரி 514 ரஜபு மாதம் பிறை 5 இதே போன்ற ஒரு வியாழக்கிழமை இரவு திக்ரு மஜ்லிஸிலே எஜமான் பேசினாங்க. நீங்கள் ரஜபு 6, 1000 வருஷம், இது 1444, ஏறத்தாழ 1000 வருஷத்துக்கு முன்னாடி இதே போன்று ரஜபு மாதம் பிறை 5 எஜமான் அவர்கள் ஜுமராத் வியாழக்கிழமை இரவு, இன்றைக்கி வியாழக்கிழமை, நம்ம இங்கே இன்றைக்கி பிற 6 வியாழக்கிழமை திக்ரு மஜ்லிஸை எஜமான் பேசுகிறாங்க பயான். அந்த பயான் எஜமான் அவர்களுக்கு அவருடைய சொற்களை தொகுத்து எழுதப்பட்ட தலீலுல் ஆரிஃபீன் என்ற கிதாபிலே தேதி போட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எஜமான் அவர்கள் பார்சி பாஷையில் பேசுவாங்க.
அதிகமாக, ஏன்னா அங்கே வந்தவங்க மிகுதமாக ஃபார்சி, உருதுலேயும் அவங்க உருதும் தெரிஞ்சிருந்தது, அரபியும் பேசுவாங்க. இந்தியாவுக்கு வந்த உடனே இந்திய மக்கள் அதிகமாக ஃபார்சி உருது தெரிந்தவர்களாக இருப்பதால் ஃபார்சியை கற்றுக்கிட்டாங்க. எஜமான் அவர்கள் அன்று பேசிய பயான், ஜப் my ஷேகுல் இஸ்லாம் சுல்தானுல் மஷாயிக் ஹாஜே உஸ்மானே ஹாரூனி நவ்வரல்லாஹு மர்கதஹூ கி ஹித்மத் மே ஹாசிர் ஹுவா. தன் ஷேഖநாயகத்தை சொல்லும் போது மொட்டையாக சொல்ல மாட்டாங்க, ஷேகுல் இஸ்லாம்னு பேர் சேர்த்துக்குவாங்க. அதே மாதிரி சுல்தானுல் மஷாயிக், ஷேகுமார்களுக்கெல்லாம் தலைவராகிய ஷேகுல் இஸ்லாம் ஆகிய எனது குருநாதர் என் எஜமான் ஹாஜா உஸ்மான ஹாரூனி நவ்வரல்லாஹு மர்கதஹு, அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அப்போ அவர்களுடைய மர்கதஹுக்கு ஹித்மத் மே ஹாசிர் ஹுவா, அவங்களுடைய புனித சன்னிதானத்திற்கு ஒரு முறை நான் அடியேன் சென்றிருந்தேன். அவருடைய சன்னிதானத்துக்கு நான் எஜமான் தர்பாருக்கு நான் போயிட்டேன். அவர் பைஅத் கி தௌலத் சே சர்ஃபராஸ் ஹுவா, ஷேഖநாத்தை தேடி போயிட்டேன். அங்கே போன பின்பு எஜமான் அவங்களுடைய அருள் கருணையால் எனக்கும் பைஅத்து கொடுத்தார்கள். இந்த வாசகம் எல்லாமே ஹாஜா நாயம் பயான் செய்கிறாங்க, நான் பயான் செய்யலை. तो 8 साल तक उनके खिदमत में मसरूफ़ रहा. 8 வருட காலமாக என்னுடைய ஷேഖநாயத்துடைய பணிவிடையில் என்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டேன். அவங்க மதரசாவில் ஓதுறதுக்காண்டிலாம் போல, நோக்கமே எஜமானுடைய ஹிதமத்துகள் செய்யணும், ஒரே நோக்கம்தான். புரிஞ்சுங்களா? இனி நிறைய மாணவர்கள் மதரசாவில் ஓத வராங்க, 8 வருஷம்லாம் இருந்துருக்காங்க, போயிடுறாங்க. புரிஞ்சுங்களா? பெருசாக ஒன்றும் பெற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க ஞானங்கள் அப்படின்னா. அவங்க வந்த நோக்கம் மதரசா கூட ஏதாவது படிச்சுக்கிட்டு தன் வாழ்க்கையை சரி பண்ணிட்டு போகணும். இருக்காங்க. முழுமையாக உங்களுடைய ஹிதுமத்தில் என்னை கழிச்சுக்கணும் என்று யார் வர்றா சொல்லுங்க. இன்றைக்கி என் பல வருடங்கள் 8 வருஷ காலம் உங்கள் கூட இருந்து ஹிதுமத் செய்யணும், அதுக்காக என் பையனை வச்சுங்கன்னு கொண்டு விட்றவங்களும் இன்றைக்கி இல்லை, அதற்காக என் வாழ்க்கையை கொஞ்ச நாள் உங்களுக்கு கழிக்கிறேன்னு வர்றவங்களும் இல்லை. 8 வருட காலங்கள் மதரசாலாம் கிடையாது, எஜமானோடு இருக்கணும், அவங்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். எப்படி அனஸ் ரசூல்லாவோடு இருந்தாங்களோ, ஏன்னா அவங்க தான் மதரசா, அவங்க தான் பல்கலைக்கழகம், அவங்க தான் ஜாமியா, எங்களுக்கு எல்லாமே அவங்க தான். புதுசாக வந்து படித்து டிகிரிலாம் வாங்கணும் அவசியம் இல்லை, ஏன்னா டிகிரி கிடைக்காது, பரவாயில்ல. 8 வருஷம் எஜமானோடு நான் இருந்து விட்டேன். அவர் ஏக் லம்ஹாபி ஆராம் நக்கியா, ஹாஜா நாயகம் சொல்கிறாங்க, அந்த 8 வருடத்தில் ஒரு நொடி நேரம் கூட நான் ஓய்வெடுக்கவில்லை.
ஓய்வெடுத்ததில்லை. ஒரு நொடி நேரம், ஏக்க லமஹா, ஒரு நொடி நேரம் கூட ஓய்வாக இருக்கல. சதா என் ஷேக்குடைய ஹிதமத்தில் இருந்தேன். மைனே ந ராத் தேக்கி ந தின், இரவையும் நான் பார்த்ததில்லை, பகலையும் பார்த்ததில்லை. என் ஷேக்குடைய மொத்தம் இரவும் தெரியாது, பகலும் தெரியாது. டைமிங்லாம் ஃபிக்ஸ் கிடையாது. இப்போ தூங்கணும், இப்போ எந்திரிக்கணும்லாம் கிடையாது. சதா எஜமான் கூட தான். அவங்க ஹிதமத்தில் உட்காந்துருப்பாங்க. கண்ணை இறந்து கொஞ்சம் அப்படியே உட்காந்து தூங்கிடுதான். பெட்டை போட்டு படுத்து தூங்கலாம் கிடையாது. 8 வருஷமாக, 8 வருஷத்தில் படுத்து தூங்கி ஓய்வு எடுத்து ஒரு நாள் ஒரு நொடி நேரம் கூட ஓய்வு எடுக்கவில்லை. ஹமேஷா உன்கே சாத் சஃபர் மே ரஹா, எப்பொழுதுமே எஜமானோடு பயணத்தில். அவங்க அதிகமாக பயணம் செய்வாங்க சர்க்கார். இந்த ஊரில் பயான் போய் ஒரு 10 நாள் தங்கியிருப்பாங்க, அடுத்த ஊரில் பயான், அங்கே நாள் முறிது இருப்பாங்க பயான். எப்போதுமே பயணத்தில் இருந்தேன். உன்கே கப்படே பிஸ்தர் और दीगर सामान सफ़र सर पर रखकर साथ साथ चलता रहा. எஜமானுடைய பிஸ்தர், இந்த மாதிரி பெட்டு இருக்கும், அவங்க படுக்கிற பெட்டு, அவருடைய துணிமணிகள், அவங்க பேகு, அவங்க சஃபருடைய சாமான் அத்தனையும் மூட்டை கட்டி தலையில் வைத்து அந்த கனத்தை சுமந்து கொண்டே தான் நடந்த வழியாக இரவு பகலாக எஜமானோடு சஃபர் செய்வோம். வண்டி, வாகனம், பஸ்ஸு, காரு டிக்கியில் போகிறதெல்லாம் கிடையாது இல்லையா? தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு எஜமானோடு 8 வருடம் சஃபர் செய்தேன். சாத் சாத் சல்தா ரஹா. ஜப் உன்ஹோனே முஜ் தர்வேஷ் கி ஹித்மத் கு தேகா, 8 வருட காலமாக நான் அவர்களுக்கு அர்ப்பணமாகி பணிவிடை செய்யக்கூடிய நிலை எப்பொழுது எஜமான் அவர்கள் பார்த்தார்களோ, முஜே ஓ நேமத்தை அபதி அத்தா ஃபர்மாயி, இந்த நேமத்தை அபதியாகிய அழிவில்லாத அந்த பெரும் நேமத்தை எனக்கு எஜமான் அள்ளி கொடுத்து விட்டார்கள். ஜிஸ்கி ந கோயி ஹத் ஹே அவர் ந இன்திஹா, அதற்கு எந்த எல்லையோ அந்த நேமத்தை அளவிடவ முடியவே முடியாது. அப்படிப்பட்ட ஞானங்களை எனக்கு அருட்கொடை புரிந்து எனக்கு அள்ளி கொடுத்து விட்டார்கள் என்னுடைய ஷேகநாயகம் என்று சொன்னார். பெரு ஃபர்மாயா பின்னாடி அந்த பயானில் சொல்கிறாங்க எஜமா, ஜிஸ்னே பி குச் ஹாசில் கியா, யாரெல்லாம் இந்த உலகிலே ஏதோ ஒன்றை பெற்றுக்கொண்டார்களோ, ஹித்மத் சே ஹி ஹாசில் கியா, அவர்கள் ஹித்மத்தை கொண்டு தான் பெற்றுக்கொண்டார்கள். தன்னலம் பாராது, சம்பளத்துக்கு வேலை செய்யறதில்லை, சரி மாதம் மாதம் காசு கொடுப்பாங்கன்னு இல்லை, தன்னலம் பாராது, இரவு பகல் பாராது அவர்கள் தன் ஷேഖநாயத்தை ஹித்மத் செய்வதன் மூலமாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் எத்தனை ஷேகுமார்கள்லாம் பெற்றுக்கொண்டார்களோ அதன் மூலம் தான் பெற்றுக்கொண்டார்கள். ஹிஜ்ரி எப்போ செஞ்ச பயான்? ஹிஜ்ரி 514 ரஜபு மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை எஜமான் அவர்கள் ஹாஜா நாயகம் பேசிய பயான்.
எஜமானுடைய பயான்களுடைய தொகுப்புக்கு பேர் தலீலுல் ஆரிஃபீன். அதில் ஒவ்வொரு மஜ்லிஸையும் ஒவ்வொரு நாள் பேசின பயானையும் தேதி குறிப்பிட்டு நேரம் குறிப்பிட்டு நிறைய பயான்கள் தொகுக்கப்பட்டிருக்கு. இப்போ நான் சொல்கிறது அவங்க அந்த கிதாபில் உண்டான முதல் பயான் உங்களுக்கு சொல்கிறேன், தேதி குறிப்பிட்டு எழுதப்பட்டிருக்கு. யாரெல்லாம் இவ்வுலகிலே எதையெல்லாம் பெற்றுக்கொண்டார்களோ ஹிதுமத்தை கொண்டு தான் பெற்றுக்கொண்டார்கள். யாரெல்லாம் அவுலியாக்கள் மகான்கள் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்களோ அவர்களெல்லாம் அவங்க ஷேഖ் நாயத்துடைய பணிவிடையின் மூலம்தான் பெற்றுக்கொண்டார். ஜிஸ்னே பி குச் ஹாசில் கியா, யாரெல்லாம் இவ்வுலகில் எதையெல்லாம் அடைந்து கொண்டார்களோ ஹிதுமத் சே he ஹாசில் கியா, ஹிதுமத்தை கொண்டு தான் பெற்றுக்கொண்டார்கள். லிஹாசா முரீத் கே லியே ஜரூரி ஹே, ஆகவே முரீதுக்கு அவசியமாகும் கே ஷேக் கே ஹுக்கும் சே ஜர்ரா பி தஜாவுஸ் ந கரே, தன் ஷேഖுடைய உத்தரவுக்கு அணுவத்தனையும் கூட மாறு செய்து விடக்கூடாது. அந்த உத்தரவை விட்டு தஜாவுஸ் ந கரே, கடந்து போய்விடக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த கிழிச்ச கோட்டை ஒரு நொடி கூட நீ மாறிவிடாதே. तजाउज़ न करे। और जो नमाज और तस्बीह और औराद और वज़ाइफ बताए उन पर दिलो जान से अमल फेरा हो। எந்த தொழுகை தஸ்பீஹாத்துகள், எந்த ஔராதுகள், எந்த வசாயிஃபுகள், திக்ருகள், சலவாத், இஸ்திக்ஃபார் எதுவெல்லாம் ஷேக் கொடுக்குறாங்களோ அதில் முழு மனதுடன் திலோ ஜான் சே, தன் உயிருடன் தன் உயிர் உடலை உள்ளத்தை அர்ப்பணமாக்கி அதில் அவர் ஈடுபட்டு வர வேண்டும். அவர் பீர் கே ஹர் ஹுக்கும் கி தமீல் கரே, ஷேഖுடைய ஒவ்வொரு உத்தரவையும் முழுமையாக பின்பற்ற வேண்டும். தாக்கே விலாயத் மே மகாம் ஹாசில் கரே, விலாயத்திலே உயர்ந்த மகாமை அப்போதான் அடைய முடியும் என்று நம்முடைய ஷேகுமாருக்கெல்லாம் ஷேகுமார்களாகிய ஹாஜா நாயகம் என்ன மாதிரி அழகாக சொல்லித்தர்றாங்க பாருங்க, ஈஸியாக சொல்லித்தர்றாங்க. நீ முஜாஹதா முராக்கபா அதெல்லாம் செஞ்சால் அல்லாஹ் அடையிறது கஷ்டம், ஷேகை வச்சு ஈஸியாக அடைஞ்சிடலான்னு சொல்கிறாங்க. சும்மா முஜாஹதா முராக்கபா காட்டில் போய் உட்காந்து, ஹிரா மலையை தேடி போய் உட்காந்து, இழந்துலா பல வருஷங்கள் அங்கே போய் தனிமையில் உட்காந்து அதெல்லாம் நீ அல்லாஹ் அடையுது ரொம்ப கஷ்டம். இதில் நீ ஈஸியாக அல்லாஹ்வை அடைந்து விடலாம். क्योंकि पीर अपने मुरीद के लिए मशाता बनाना संवरने वाली की हैसियत रखता है। ஏனென்றால் ஷேக் தன்னுடைய முரீதுக்கு மஷாத்தானா தலைமுடி சீவர், முஷ்துன சீவி சீப்புக்கு சொல்கிறது, தலைமுடி சீவி விடக்கூடியவர், அலங்காரம் செய்பவர்னு அர்த்தம். முடியெல்லாம் வெட்டி நாசுவர் இருக்கார்ல, நாசுவர், முடி வெட்டுபவர், முடி திருத்துபவர், அந்த மாதிரி தலைமுடி திருத்துறாரே அந்த மாதிரி சவர்ணே வாலு முகத்தை அழகுபடுத்தக்கூடியவருக்கு சொல்கிறது. இப்போ தலைமுடியெல்லாம் வெட்டி தாடி மீசெல்லாம் அழகாக வெட்டி பண்ணாருமா. நாவிதர் இருக்கார்லம்மா, சீவியில் விட்டு முடி அழகாக அப்படி கட் பண்ணுறாரு அவர். எனக்கு இந்த மாதிரி ஸ்டைலில் முடி வெட்டணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவர் உட்கார வச்சிருவார். கரடி மாதிரி முடி இருக்கும், மீசை அப்படி வளர்ந்து கிடக்கும், தாடி வளர்ந்து கிடக்கும், பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியாது. ஊர் சுற்றி வந்து 6 மாதம் போய் சுற்றி வந்துருப்பான். அப்படி உட்கார வச்சிருவார். யார்? இந்த மஷாத்தான்னு சொல்கிறாங்க. இந்த மஷாத்தான்னா நாவிதர்னு வச்சுங்களேன், முடி திருத்துபவர். உட்கார வச்சிருவார், சேரில் உட்கார வச்சுட்டு என்ன செய்வார்? ஃபஸ்ட்டு என்ன செய்வாருங்க? தண்ணி தெளிப்பார். இப்போ அந்த இது வச்சுருப்பாங்க, தண்ணிக்குள்ளே வச்சுக்கிட்டு புஸ்கு புஸ்குன்னு ஸ்ப்ரே பண்ணுவாங்க. எதுக்கு? அந்த முடி நம்ம கட்டுக்கடங்காது. இப்படி சீவனா அந்த அண்ணா ஓடும், அந்த ஆக்கில் சீவனா இந்த ஆக்கில் ஓடும். அதனால் முதல்ல தண்ணி தெளிச்சிருவாங்க. தண்ணி தெளிச்சிருவோம், அந்த முடி வந்து நம்ம பேச்சை கேட்கறதுக்கு ரெடி ஆயிரும். மடங்குறதுக்கு மடங்கும். அப்படியே செய்வோம். அந்த தலை இப்படி வை, அப்படியே வைங்க, அப்படி இப்படியே சீவி விட்டு அப்படி ஆடாதீங்க, அப்படி நம்ம தலை இப்படி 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 இருக்கும் கொஞ்சம் இருங்க அப்படின்ட்டு இந்த கத்தி வைக்கிற, கத்தி வச்சு இப்படி தூக்கி வச்சுட்டீங்க. என்னையா நீ தூக்கி வைக்க சொல்கிற இல்லையா? நான் எப்படியா பட்டாலும் என் தலை என்ன டைரக்ஷன் கொடுக்குற நீ அப்படின்னு டபக்குன்னு கீழே கொண்டா கழுத்தை அறுத்துரும் கத்தி. அவர் இப்படி தூக்கி நிப்பாட்டிவிட்டு அப்படி இருக்கணும், அசையாதீங்க சார் அப்படின்ட்டு பெரிய கத்தி வச்சு இப்போ பிளேடு கத்தி வச்சு இப்படி சார் இப்படி கத்தி, என்ன சார் நீங்கள் அப்படின்னு திரும்ப முடியுமா? கத்தி என்ன ஆகும்? கழுத்தை போட்டு தள்ளிடும். அவன் முடி வெட்டுறாரு, ஆஹாஹா அப்படின்னு பாட்டு படிக்கிறாங்க. அவர் பாட்டு போட்டிருக்காரு, நீ ஆஹாஹா அப்படின்னு முடி கண்ணாபிரான்னு வெட்டிடும். இப்போ அங்கே போனபடி அவர் இப்போ ஆடுற திருப்புற சேர் வேறு வச்சுட்டாங்க. இப்படி திருப்பினா அப்படி, அப்படி திருப்பினா அப்படி ரவுண்ட் அடிக்கிறாரு. நான் சேரை ரவுண்ட் அடிக்கிறாரு, தலையை ரவுண்ட் அடிக்கிறாரு. இப்படி திருப்பு கொஞ்சம் அப்படி அப்படி இருங்க, மீசை வெட்டுறாரு. என்ன பை மஷாத்தா ஷேக் வந்து உனக்கு முடிவு திருத்தக்கூடியவர் மாதிரி हैसियत रखता है। वो जो भी अपने मुरीद को किसी काम की तरगीब देगा वो दरअसल मुरीद के हालात को कमालियत के दर्जा तक पहुंचाने के लिए ही होगा। ஷேக் தன் முரீதுக்கு என்ன உத்தரவெல்லாம் இடுகிறார்களோ முரீதுடைய ஹாலாத்துகளை அலங்காரம் செய்வதற்கு, அவரை கமால் உச்சகட்டமான ஞானங்களை நிலைகளை அடையச் செய்வதற்காக வேண்டி, இவரை அழகுபடுத்துவதற்காக வேண்டித்தான் ஷேக் செய்கிறார்களே ஒழிய அவங்க தனக்காக செய்யறதில்லை. எப்படி நாவித அப்படி திருப்புறார் இப்படி திருப்புறார், என்னையா என் மேலே உனக்கு வருத்தம், இந்த திருப்பு திருப்புற தலையை போட்டு கேட்கறது இல்லை. என்னையா ஆளை இப்படி உருக்கு உழுக்குன்னு உழுக்கிற கேட்கறது இல்லை. முடிய ஒரு துணியை போட்டு போட்டு விட்டுறார். என்ன பை மேலே ஒரு துணியை மாட்டி விட்டுறாரு. என்ன என்ன ஆட்ட ஆட்டுறாரு. அரை மணி நேரம் நம்ம தலையை ஒரு வழி பண்ணி இங்கே சேவிங்க பண்ணுறாரு, இங்கே சேவிங்க பண்ணுறாரு தலையை. கடைசியாக எல்லாம் முடித்த பின்னாடி தட்டி விட்டு இப்போ பாருங்க சார் கண்ணாடியில் பார்த்தா முகம் பிரகாசமாக ஜொலிக்குது. புது மாப்பிள்ளை ஜொலிக்கிறார் அப்படியே. இப்போ கொண்டு போய் மாப்பிள்ளை உட்கார வச்சோன்னு சொன்னால் மேடையில் எல்லாரும் பார்த்து ரசிக்கிறாங்க, என்ன அழகாக இருக்கார பாருங்க அப்படின்னு. மீசையை சரி பண்ணி, தாடியை சரி பண்ணி, தலைமுடி சரி பண்ணி. இதே நேற்று பார்த்தா கரடி அந்த வண்டலூர் ஜூவிலிருந்து தப்பித்து வந்த கூண்டு கரடி மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி அதை அலங்காரம் பண்ணிட்டாங்க. பழஞ்சபை அப்போ ஷேக் நான் அஜ்மீர் நான் சொல்கிறாங்க, உன் ஷேக் உனக்கு மஷாத்தா மாதிரி, உன் தலைமுடியை சரி செய்து கூடிய உன் அலங்காரம் செய்யக்கூடிய நாவிதர் போல அவர்கள் எதை செய்ய சொன்னார்களோ உன்னை உச்சகட்ட நிலைக்கு கொண்டு செல்வதற்காக வேண்டித்தான் அவ்வாறு சொல்லுகிறார்கள். பहुंचाने के लिए ही होगा. फिर फरमाया, பின்பு சொன்னார்கள், பின்பு எஜமான் சொல்றாங்க, ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி அஜ்மீரி நான் சொல்றாங்க, ஹஜரத் ஷேக் ஷிஹாபுத்தீன் சுஹ்ரவர்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. யார் அவங்க? யார் அவங்க? சில்சிலே சுஹ்ரவர்தியாவுடைய பாணி எஜமானவங்க. இவங்க ஹாஜா அஜ்மீர் நாயக்கி சந்திச்சிருக்காங்க. ஹாஜா குதுபுத்தீன், ஹாஜா குதுபுல் அக்தாப் முஹியுத்தீன் அப்துல் காரு ஜிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சோபத்திலையும் இருந்திருக்கிறாங்க. எல்லாம் சமகாலம். கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் ஆண்டகையும் அஜ்மீர் நாயகமும் சுஹ்ரவர்தியும் எல்லாமே சமகாலம் தான். ஏறத்தாழ கொஞ்சம் முன்ன பின்ன 3 பேரும் சந்திச்சிருக்கிறாங்க. இப்போ ஷிஹாபுதீன் சுஹ்ரவர்தி ரம்ஜா சில்சிலி சுஹ்ரவர்தியாவுடைய பாணி. அவங்க பிரபலமான கிதாப் எழுதியிருக்காங்க. உலகத்தில் மிக பிரபலமான கிதாப் அது இறைஞானத்தில். என்ன கிதாபு? கிதாபெல்லாம் முத்தாள் செய்யறதில்ல. அவாரிஃப், அவாரிஃபுல் மாரிஃப். இந்த கிதாப் சுஹ்ரவர்தி எழுதின கிதாபு. அகலே தசவுஃபுகள் உள்ள எல்லாரும் அந்த கிதாபை கையில் வச்சுருப்பாங்க. அந்த கிதாபை எல்லாரும் முத்தாலா செய்வாங்க. நெட்டில் கிடைக்குது, எடுத்து முத்தாலா செய்யுங்க. நான் பல தடவை முத்தாலா செஞ்சுருக்கேன் அந்த கிதாபு. அவாரிஃபுல் பா வச்சுருந்தாங்க அந்த கிதாபு. அந்த கிதாபு பா வச்சுருந்தாங்க, பல தடவை நான் முத்தாலா செஞ்சுருக்கேன். பலஞ்சா இல்லைங்களா? அது எல்லாம் படிங்க. அது ஆதாபுல் முரீதுன்னு கடைசியில் ஒரு பாபே கொடுக்குறாங்க. அதில் எல்லா விதமான மசால்களும் கொடுக்குறாங்க. பெரிய கிதாப்.
அரபியில் இருக்குது, உருதுல இருக்குது, முத்தாலா செய்யுங்க நெட்டில் எடுத்து விளஞ்சுங்களா? சரி, அந்த கிதாப் எழுதிய முசன்னிஃப் அவங்க யாருங்க? பல்லாயிரக்கணக்கான ஷேகுமார்களுக்கெல்லாம் ஷேக் ஷிஹாபுத்தீன் சுஹ்ரவர்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி ஹாஜா மொயினுதீன் சிஷ்டி அஜ்மீர் நாயக் சொல்கிறாங்க, ஹஜரத் ஷேக் ஷிஹாபுத்தீன் சுஹ்ரவர்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ने भी 10 साल तक अपने पीर का सामान सफ़र अपने सर पर उठाया. அவர்களும் 10 வருட காலம் தன்னுடைய ஷேக்குடன் உடனிருந்து இரவு பகலாக அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். ஷேகுடைய சஃபருடைய சாமான்களை தன் தலையிலே தூக்கி சுமந்து கொள்வார்கள். பெரிய பெரிய மூட்டைகளை தூக்கி கொண்டு காடு வனாந்திரங்களெல்லாம் நடந்தே போய்வார்கள். 10 வருடங்கள் சேவை செய்தார்கள். உன்கே சாத் ஹி ஹஜ் கா சஃபர் பி கியா, ஹஜ்ஜுக்கும் எஜமான் அவர்களுடனே சென்றார்கள். அவர் பிற உன்கே சாத் ஹி ஹஜ் சே வாபஸ் ஆயே, ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வரக்கூடிய சஃபரிலேயும் கூடவே இருந்தார்கள். जब उन्होंने अपने मुर्शिद से ऐसी नेमत हासिल की जिसकी कोई हद नहीं या इंतहा नहीं है, அதன் பின்புதான் தன் ஷேகரிடமிருந்து இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஞானங்களை பெற்றுக்கொண்டார்கள். அந்த ஞான கடலுக்கு அளவே இல்லையே, முடிவே இல்லையே, அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஜோ கிசி கே தசவ்வுர் மே பி நஹி ஆ சக்தி, அவர் யாருடைய சிந்தனையில் கூட வந்து விடாதே, அறிவில் கூட வந்து விடாதே, அப்படிப்பட்ட தசவுர் கூட செய்து பார்க்க முடியாது, கற்பனை செய்து பார்க்க முடியாது, அப்பேற்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை ஷிஹாபுத்தீன் சுஹ்ரவர்தி ரஹமத்துல்லா அலி அடைந்தார்கள் ஷேகுடைய ஹிதுமத்தை கொண்டு. யார் சொல்கிறாங்க? மொயின் சிஷ்டி அஜ்மீர் நிஜமா சொல்கிறாங்க. அந்த பயானுடைய தொடர்ச்சியில் சொல்கிறாங்க. பிர் ஃபர்மாயா அஜமா சொன்னாங்க, நான் ஒரு ஷேக் எஜமான் ஒரு ஷேக்குடனே தங்கியிருந்தேன் நான். ஹாஜா அஜல் ஷீராசி ரஹமத்துல்லா அலி என்ற மகானை அவர்களோடு நான் கொஞ்ச காலம் தங்கியிருந்தேன். யாருங்க? ஹாஜா அஜல் ஷீராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ற பெரியோரை சென்று சந்தித்திருந்தேன். மாலை நேரமாக இருந்தது. மகரிபுடைய நேரத்திலே தொழுகை நேரம் நெருங்கியது.
அஜல் ஷிராஸ் எஜமான் அவர்கள் ஒதுவோடு தான் இருந்தார்கள். தஜ்தீதே ஒசூ கே தௌரான், அப்பொழுது ஒலுவை புதுப்பிப்பதற்காக மீண்டும் ஒலு செய்தார்கள். அசல செஞ்ச ஒலு பாக்கி இருக்கு. அப்போ மகரிப் ஆயிடுச்சு, அதே ஒலு தொழலாமா இல்லையா? தொழலாம். ஆனால் தஜ்தீதே ஒலு, ஒலுவை புதுப்பிக்குதல், அந்த ஒலு இருக்கும்போதே ஒலு செய்து கொள்வது, சவாபு கூட கிடைக்கும். அதுக்காக ஒலு செய்ய போனார்கள். அப்பொழுது கை விரல்களையும் கால் விரல்களையும் கோதி கழுவுவதற்கு மறந்து விட்டார். கால் விரலை சுன்னத்து என்னங்க? காலுடைய ஒவ்வொரு விரலையுமே கோதி நடுவில் உள்ள கேப்பில் இடது கையுடைய சுண்டு விரலை வச்சு கழுவணும், உள்ளே விட்டு கழுவணும். அப்படி கோதி கழுகுவதற்கு மறந்து விட்டார்கள். உடனே ஹாத்திஃபே கைபி கி ஆவாஸ் உன்கே கானோ மே ஆயி, அவருடைய காதுகளில் இருந்தும் மறைவான சத்தம் ஒன்று கேட்டது. ஐ அஜல், தாவா தோ ஹமாரே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கி தோஸ்தி கா கர்த்தே ஹோ, எனது நேசர் ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதாக தாவா செய்கிறாய். அவர் பிற உஸ்கி உம்மத்தி பி பன்தே ஹோ, அவருடைய உம்மத்தென்றும் பெருமையாக சொல்லிக் கொள்கிறாய். மகர் உஸ்கி சுன்னத் கே தாரிக் பி ஹோ, என் ரசூலுடைய ஹபீபுடைய சுன்னத்தை நீ விட்டு விடுகிறாயா என்று அல்லாஹ் தஆலா கேட்டான். வெளியிலிருந்து சத்தம் அவள் காதிலே விழுந்தது. யாரு? ஹஜா அஜல் ஷிராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி. இஸ்கே பாத், அதற்கு பின்பு ஹாஜா அஜல் ஷிராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி ने கசம் காயி, அதற்கு பின்பு ஹாஜா அஜல் ஷிராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சத்தியம் செய்தார்கள் कि इस दिन से लेकर अपनी वफात तक मैंने रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की किसी सुन्नत को तर्क नहीं किया। அதன் பின்பு இருந்து என் வாழ்நாளில் என் மௌத்து வரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சுன்னத்தையுமே நான் விட்டதில்லை என்று சத்தியம் செய்து சொல்லி காண்பித்தார்கள். என் வாழ்நாளில் இதுவரையும் ஒரு நாள் கூட என் சுன்னத்தை நான் எதையும் விட்டதில்லை. फिर फरमाया कि एक दफ़ा मैंने हज़रत ख्वाजा अज़ल शिराज़ी रहमतुल्लाहि अलैहि को बहुत मुतफ़क्किर और परेशान देखा। அதுக்கு வேண்டி மொத்த வாழ்க்கையில் சுன்னத்தை விடவே இல்லை. ஒரு நாள் நான் அவரை சந்திக்க போயிருந்த பொழுது ரொம்ப கவலையோடும் கவலை தேய்ந்த முகத்தோடும் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். மைனே பூச்சா ஜனா கியா பாத் ஹே, எஜமான என்ன செய்தி, தாங்கள் ஏன் கவலையோடு இருக்கிறீர்கள்? உன்ஹோனே ஃபர்மாயா, அவங்க சொன்னாங்க कि मैं इस दिन से जिस दिन के मैंने वज़ू करते वक्त उंगलियों को खिलाल नहीं किया था। எந்த நாள் அந்த ஒரு நாள் அந்த மக்ரிப் தொழுகையில் நான் விரலை கோதி கழுகை விட்டு விட்டேனே, அந்த நாளிலிருந்து எனக்கு கவலையாக இருக்கிறது. ஹீரத்துமே ஹூம், நான் தடுமாறி போய் திகைத்தவனாக உட்கார்ந்திருக்கிறேன். கை மை கல் பரோஸ் கியாமத் ख्वाजे कायनात सरकार कायनात मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को अपना मुंह कैसे दिखाऊंगा।
நான் எப்படி போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என் முகத்தை காட்டுவேன்? அன்று ஒரு நாள் அந்த மக்ரிப் தொழுகையில் ஒலுவிலே பெருமானாருடைய சுன்னத்தை நான் விட்டு விட்டேனே, எப்படி போய் ரசூலுல்லாஹுடைய முகத்தை காட்டுவேன்? என் வாழ்நாள்லாம் அழுதுகிட்டு இருக்கிறேன், கவலையோடு இருக்கிறேன் என்று ஹாஜா அஜல் அவர்கள் என்னிடம் சொன்னார்கள் என்று நம்முடைய ஷேഖ் நாயகம் ஹாஜா மொஹிதீன் சிஷ்டி அஜ்மீரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதே போன்று ஒரு திக்ரு மஜ்லிஸிலே சொல்லி காட்டினார். அதான் வேலை செய்யுது நமக்கு. நீ எப்படி என் ரசூலுடைய உம்மத்துன்னு சொல்லிக்கிற, ரசூலுடைய முஹப்பத்திற்கு தாவா செய்கிற, என் ரசூலுடைய சுன்னத்தை எப்படி நீ விட்ட? அதுக்கு முன்னாடி மொத்த வாழ்க்கையில் ஒரு சுண்ணத்தை கூட விடலை. ஆனால் வாழ்நாள்லாம் கவலைப்பட்டாங்க, அந்த ஒரு சுண்ணத்தை விட்டுட்டேனே, பெருமானுடைய ஒரு சுண்ணத்தை விட்டேனே, எந்த மூஞ்சியை கொண்டு போய் ரசூலாட்ட காட்டுவேன்? எப்படி பெருமானோட முன்னாடி போய் நான் நிற்பேன்? பை, இவங்க தாங்க நம்ம ஷேகுமார்கள்,
சுப்ஹானல்லாஹ்.
இதான் நம்ம ஷேக். நாம் இதுக்கு பேர் தான் தரீக்கத்து. ஒரு சுண்ணத்தை கூட மொத்த வாழ்க்கையில் நான் விட்டதே இல்லைங்கிறாங்க பாருங்க. சத்தியம் செய்து சொன்னார்கள். என்னங்க பை, இந்த கிதாப் நெட்டில் கிடைக்குது, தலீலுல் ஆரிஃபீன் அடிங்க, நெட்டில் அந்த கிதாப் வரும், டவுன்லோட் பண்ணிங்க. உருது, ஃபார்சி, அரபியில் கிதாப் இருக்குது. தமிழில் யாரும் டிரான்ஸ்லேஷன் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. வேணா நீங்கள் செய்யுங்க, இத்தனை ஆலிம் சாக்கள் இருக்கிறீங்க, அது தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி போடுங்க, ஹாஜா நாயத்துடைய உரைகள் அப்படின்னு தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுங்க. அல்லா நாடு நான் புக்காக போட்டதை கொடுப்போம். நம்ம பெரிய கிதாப், ரொம்ப சின்ன கிதாப் தான். சரி, அப்போ இதை கேட்குறோம் நம்ம. நாம் என்ன நினைக்கிறோம், தரீக்கத்துனா கத்தி கத்தி பயான் செய்யணும் ஆக்ரோஷமாக, இல்லை நாடே தக்பீர் எல்லாம் கத்தணும், அப்புறம் முடிஞ்சு பெரிய தலப்பா ஒன்று ஒரு ஷேர்வாணி, இதுக்கு பேர் தரீக்கத்தா? கிடையாது. என்ன சொன்னாங்க பார்த்தீங்களா? வாழ்நாளே தன் ஷேக்கிட்ட அர்ப்பணமாக்கிட்டாங்க, தன் இளமை எல்லாத்தையுமே. இளமை காலம் முழுசும் எஜமான்ட்டு வந்துட்டாங்க. பெரிய வயசுல தான் கல்யாணமே முடித்தாங்க. ஹவுஸ் நாயமும் 50 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் முடித்தாங்க. அஜ்மீர் நாயமும் 50-60 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் முடித்தாங்க. அது வரைக்கும் என் வாழ்நாள் என் ஷேக்குக்கு தான். புரிஞ்சுங்களா? ரெண்டாவது சுன்னத்தே ரசூல், ஒரு சுன்னத்தை கூட விட்டதில்லை என்று என்னிடம் சத்தியம் செய்தார்கள் ஹாஜா அஜல் ஷீராஜி ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு சொன்னாங்க. எஜமான் அவர்களும் வாழ்க்கையில் பெருமாள் சுன்னத்தை தேடி தேடி ஒன்று ஒன்றாக ஒன்று கூட விடாமல் செய்வார்கள். இதுக்கு பேர் தான்ப்பா தரீக்கத்துன்னு சொல்லுவாங்க.
நம்ம செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? சுன்னத்துக்களை தடுக்கு செய்யக்கூடாது. ஷேக் சொன்ன வதாயிஃபுகளை ஔராதுகளை ஒரு நாள் கூட விடக்கூடாது. அல்லாஹ் அத்தகைய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தொருள் புரிவானாக. இதுக்கு மேலே என்னத்தை பேசுறது? ரெண்டு செய்தி ஞாபகம் வச்சுக்கோ. நிஜமாக சொன்ன செய்தி. நாம் நம்ம கதைகள்லாம் சொன்னால் அதுக்கு வசன் கிடையாது. அதில் எஜமானுடைய அவர்களுடைய நினைவு நாளில் இன்றைக்கி அவங்க சொன்னதே சொல்லிட்டோம். இதே போன்று ரஜப மாதம் வியாழக்கிழமை எஜமான் பேசிய பேச்சு சொல்லியாச்சு. அமல் செய்யுங்க, அல்லாஹ்வை அடைஞ்சுக்குங்க, ரசூலுல்லாவை அடைஞ்சுக்குங்க. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
கொண்டு நீ செய்து விடுவாயாக. யா அல்லாஹ், மின் ஹைசுலா யஹ்தசிப், நினையாத புறத்திலிருந்து யா அல்லாஹ் இந்த மதரசாவுடைய தேவைகளை, புதிய கட்டடத்துக்கு தேவையான இடத்தை யா அல்லாஹ் உன்னுடைய புறத்திலிருந்து யா அல்லாஹ் நீ ஏற்படுத்தி கொடுத்துரு யா அல்லாஹ். அதில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மதரசாவுக்காண்டி யா அல்லாஹ் வாதா செய்திருக்கிறார்களோ, உதவி செய்திருக்கிறார்களோ அவருடைய ஹாஜாத்தை நிறைவேற்றி வைப்பாயாக, அதை நீ லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்வாயாக. எங்களுடைய அனைவர்களும் எங்களுடைய குடும்பத்தார்கள் அனைவருடைய உடம்புல உள்ள வியாதியை சுத்தமாக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், என்னை சிறப்பாக யா அல்லாஹ் நல்லா நடந்து யா அல்லாஹ் மீண்டும் மீண்டும் யா அல்லாஹ் உன்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தர்பாருக்கும் ஹரமைனுக்கும் போகக்கூடிய பாக்கியத்தை கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதே போல் கௌசுல் ஆலம் அவர்களுடைய ஜியாரத்திற்கும் ஹஜ்ரத் ஹாஜா மொயின் சிஷ்டி அவர்களுடைய ஜியாரத்துக்கு அஜ்மீருக்கும் இன்னும் பல நல்லோர்கள் நாதாக்குடைய தர்பார்களை சென்று நாங்கள் உன்னுடைய ஃபசலை அவருடைய ஃபைசானை பெறக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நீ தந்துள்வாயா. உன்னுடைய ஃபசலை கொண்டு எங்களுடைய துஆவை கபூல் செய்வாயாக. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் எங்களுடைய இந்த துஆவை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஹக்கி ஷைகி வ முர்சிதி பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் வ ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.
الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.